மணி ஆகிருச்சு அப்படி இருந்தும் வெயில் குறைஞ்ச வாடி இல்ல பாடி வீட்டுக்குள்ள வர வந்தேன் குளு குளு குளுன்னு இருக்கு அண்ணா பாட்டையே அப்பாக்கே நீனா அப்பாதியா ஏ காலையில 나 வேலைக்கு போகும்போது நல்லா தானே இருந்துச்சு இப்போ தூ தூ தேตีன்னு ஜலக்கிட்டு இருக்கு என் மாமியார் டி பேசிக்கிட்டே இருக்கு ஒருவேளைக்கு என் மாமியார் உடம்புக்குள்ள பேயி போந்துருச்சா எத்தே எத்தே

ஆமா பாட்டு சூப்பரா சூப்பராத்தான் இருக்கு சரி தே நீங்க மட்டும் உட்காந்து டிவி பாத்துகிட்டு இருக்கீங்க ராதிகா எங்க தேருக்கா நெருமனகனோ அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்ல தே வீட்ல வேலை வாக்குற மாதிரி தான் இருந்துச்சு என்னது என் மாமியாரு குடு குடுன்னு சொல்லுது என்னத்தை குடுக்க ஓ என் மாமியாருக்கு என் மேல என் விட்டு அக்கறை வந்த நேரத்துல இருந்து கூட தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன்ல அதை தேங்க் குடு குடுன்னு கேட்கறாங்க போல இருக்கு இந்தாங்க தே

லெடி ப்ளைட்டை அப்படியே மாத்தி போட்டுட்டாலே தேய் இப்படி போய் பேசாதிய தே வேலைக்கு போய்ட்டு வந்ததுமே என்னையை வேலை வாக்க சொன்னியே அதனாலதானே நான் சொன்னேன் சும்மா தானே வீட்டில் இருக்கியே வேலை பார்க்க வேண்டியனேன்னு சொன்னேன் அதுக்கு அப்படியே என்னை மாத்தி பேசுறியே நீங்க தானே என்னையை வம்புக்கு இழுத்தீங்க ஆமா ஆமா ப்ரூ பாவு பிராமபா உ மேம் பிராண்டா பிரதாப்பம் வரும் உ நல்லதா பாரு வா பரண்டா உண்மப்போம் சொல்லும்மா ஆமா நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் நல்லதேன் உண்மையை தேவ பேசுவேன் உங்களை மாதிரி மாத்தி மாத்தி நான் பேச மாட்டேனே போனதுக்கு எங்கள வேலை செய்ய சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க தினமும் வேலைக்கு போயிட்டா எங்க கதி அரோ கதி தான் போல. எங்க அம்மா உங்களை வேலைக்கு அனுப்ப விருப்பமில்லாம தான் இருந்தாங்க. நான் தான் அன்னி வீட்டுக்குள்ளேயே పొளுதோட கிடக்காகளே. வேலைக்கு போகட்டும் சொல்லி அம்மாவை சமாதானப்படுத்தி வேலைக்கு அனுப்புனா இன்னைக்கு எங்களுக்கே வேட்டு வைக்கிறீங்களே. நான் பொழுதோட வேலைக்கு போயிட்டு இப்ப தேன் வீட்டுக்குள்ள வரேன் வந்தது அதுமா உங்க அம்மா தான் எங்கிட்ட வம்பு இருக்கிறாங்க சம்பள பணம் எங்க வேலை செய்யி அதை செய்யி இதை செய்யு நான் ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்காங்க என்னால எல்லாம் செய்ய முடியாதுமா போய் ரூமுக்குள்ள ரெஸ்ட் எடுத்துட்டு என்னால எப்ப வேலை செய்ய முடியுமோ அப்ப வேலை செய்வேன் அதே அத்தை சொன்னேன் நான் பொழுதோட வேலை பார்த்துட்டு வந்திருக்கேன் இல்ல நீங்க வீட்டுல சும்மா தானே இருக்கீங்க நீங்களும் உங்க மகளும் வேலை செய்ய வேண்டியதானேன்னு சொன்னதுக்கு உங்க அம்மா தை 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 தைன்னு வாராக எங்க அம்மா உன்னை இட்டு கட்டி சொல்லல நீங்க சொன்னதை தானே சொல்லியிருக்காங்க நீங்க என்னமா இந்த வரத்து வரீங்க நான் எங்க <Ripley and Dads Bondi>

ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு வந்து சத்தநிற ரெஸ்ட் எடுத்துட்டு அவளைய டீய போட்டு குடிச்சு வந்திருப்ப. தேவ இல்லாம வாية குடிச்சு நாங்க இருக்கோம். ஆனி டீலாம் போட்டு குடிச்சகா? ஆமா சரதக்கா இப்பதேன் போட்டு குடிச்சேன். நூறு நாள் வேலைக்கு போயிட்டு வந்து ஒரே தணவளி டீய குடிக்க வந்தேன். இப்ப நல்லா இருக்கு. வேலைக்கு போய் செத்த ரெஸ்ட் எடுத்தான்னு பார்த்தா அந்த சூப் ரெண்டு கறி ஆட்டமா அடி நம்மள வேலை வாக்க விட்டுட்டாலேக்கா அவன் என்ன செய்த 干错了。 நினைக்க மாட்டேங்குது நான் வீட்டில் இருக்கும் போது நான் எல்லா வேலையும் செய்கிறேன்க்கா என்னைய தூங்க விட மாட்டேங்குது உட்கார விட மாட்டேங்குதுக்கா அம்பிட்டு வேலை வாங்குதுக்கா தேன் சரி நூறு நாள் வேலைக்காவது போய் கொஞ்சம் நிம்மதியா இருப்போம் அப்படின்னு சொல்லி போனேன் வேலைக்கு போயிட்டு வந்ததுமே என்கிட்ட காசு எங்க அப்படின்னு என்னையை போட்டு டார்ச்சர் பண்ணுதுக்கா அதுவும் மேலும் நூறு நூறு நாள் வாத்துட்டோன்னே அண்ணன்னுக்கா கண்ணம் போட்டு கொடுக்குறாங்க ஒரு நேரம் நூறு வாழை தாத்து வேற கடைசூரதான் கண்ணம் போடுறாங்க அதெல்லாம் எங்க கைய மாமியாருக்கு தெரிய போகுது நான் நூறு நாள் வேலையை விட்டு வரும்போதே காசு எங்க காசு எங்கன்னு கேட்டுச்சு இன்னைக்கு காசு கொடுக்க மாட்டாங்கத்தே ஒரு வாரம் சென்றதே பேங்க்ல ஏறும் சொன்னேன் அதுக்கு என்ன என்ன கிளி கிளிக்குது தெரியுமா அதுவாக்கு இதுவாக்கு ஓப்பி அடிக்கிறதுக்காக நூறு நாள் வேலைக்கு ஓடுற வீட்டு வேலை செய்ய மாட்டேற அப்படியா இப்படியா என்னை போட்டு பாடா படுத்திருச்சுக்கா அப்படி இருந்து நான் காலை சாப்பாடு செஞ்சு மத்தியான சாப்பாடு செஞ்சு வச்சுட்டேன் போனேன்

தேரியே ताकत செய்யும் நானும் சொல்ல்தேன் செய்வேன் அவங்களும் உங்கள மாதிரி விடுவிடு விடு சொல்லுவாங்க எனக்காக சொல்லுவாக சப்போர்ட் பண்ணி பேசவே மாட்டாங்கக்கா சின்ன பொண்ணே அந்தட கேட்டா பிரச்சனேங்கிட்ட கேட்டாளே பிரச்சன앤 அந்த தம்பி அப்படியே விட்டறாங்க போல விடு விடு எல்லாம் சரியாயிரும் இது ஏன் நினைச்சுக்கிட்டு இருந்தா இப்படி சந்தோஷமா இருக்குறது இது ஏன் துக்கி போட்டுட்டு அடுத்த வேலைய போய்

சரி சரி விடு விடு இத ஏன் நினைச்சிட்டே இருந்தா மனசு கஷ்டமாட்டே இருக்கு ஏன் வீட்ல இல்லாத கஷ்டமா இந்த வசந்தி வீட்ல இல்லாத கஷ்டமா இப்படி அழுதுக்கிட்டே இருக்க அழுகாத அழுகாத எல்லாம் சரியா ஆயிடும் ஆமா சின்ன பொண்ணு நல்ல கலகலகலன்னு பேசி சிரிக்கிறவ அழுகறத பார்த்தா எனக்கே மனசு கஷ்டமா இருக்கு டீ அதெல்லாம் மாறிடும் அழுகாத ஏய் அப்பா சரோஜா அக்கா நீங்க தான் பேசுறதா சின்ன பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணினா பேசுறீங்க

அந்த தெருக்கறிய கண்ணு படாம தள்ளி கொண்டு போய் தாண்டி இட்லி கடை போடணும் அவளுக்கு கண்ணு வச்சாலே ஒண்ணு விளங்க மாட்டீங்கதுல ஆமா ரணி காண்டின் சொல்றது சரிதே தள்ளியே போய் இட்லி கடை போடுவோம் சரி இட்லிக்கு மாவுலாம் அரைச்சிட்டியா இப்ப தாண்டி அரிசியும் உளுந்தையும் ஊற போட்டுட்டு வாரே நாளைக்கு கண்டிப்பா இட்லி கடை போடுறோம் அம்பட்டே ஆன் சரி கச்சரிக்கா எங்க வீட்ல பெரிய இட்லி கட்டி பாத்திரம் இருக்கு அதை தூக்கிட்டு வந்தறேன் கா ஒரே இட்லி 50 இட்லி அவிக்கலாம் போ அப்படியே அந்த கேட்டிய எடுத்துட்டு வாடி தானி எங்க வீட்டு கொல்லைக்கில வரது எடுத்துட்டு வரேன் சின்னபொண்ணு உங்க வீட்ல இருந்து நீ எடுத்துட்டு நீங்க வாங்கி வச்ச பொருட்கள் எல்லாம் நான் தூக்கிட்டுேே அதானே இவ்வளவு வீட்ல இருந்து பொருட்களை எடுத்துட்டு வரதாதவுது விடு வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்தா மாமியா வேணா நம்ம நாலு பேரும் காசே போட்டுதானே ஆரம்பிக்கிறோம் நாளைக்கு காலைல மறந்திராம வெள்ளனத்துல

ராணியக்கா ஊர் கறியலுக்கு தெரியக்கூடாது ஊர் கறியலுக்கு தெரியக்கூடாதுன்னு இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்து இட்லி கறியே போட வச்சிருக்கீங்கக்கா ஆமாண்டி சின்ன பொண்ணு இந்த லக்ரையே லைக் இப்ப பாரு யா எப்படி பிச்சிக்கிட்டு போ போடுன்னு சந்து சாம்பார்ல எல்லாம் உப்பு இருக்கானு செக் பண்ணி பாத்தியா ஆ குடிச்சு பாத்தியாக்கா நல்ல டேஸ்டா இருக்கு ரெண்டு இடுக்கி இட்லியும் அழிச்சு தட்டியாச்சு இன்னும் ஒரு ஆள காணாமே ஆ ஊர் கொதுக்குப்புறமா உட்கார்ந்துக்கிட்டு இட்லி அழிச்சிக்கிட்டு யார் வாங்களா யார் வாங்களேன்னு உட்கார்ந்துட்டே இருந்தா எப்படி வருவாக ரேட்ட சொல்லிட்டேன்டி அவங்க எல்லாரத்தையும் சொல்லுவாங்க பரவாயில்லை டி கொஞ்சம் அமைதியா இரு சரோஜாக்கா என்ன அங்க வெர்க்கி வெர்க்கி பாத்துக்கிட்டு இருக்கீங்க இட்லி வாங்க யாராச்சும் வரச் சொல்லீங்களா காட்டுக்குள்ள நாளே நாலு குடிசை வீடு குடிசை வீட்டுக்குள்ளேயும் மனசால காணா இங்க வந்து இட்லி கடையை போட்டுக்கிட்டு யாரும் வரல யாரும் வரலாம் எப்படி வருவாங்க

வாங்கம்மா வாங்க சூப்பரான இட்லி சாப்பிட ராணி கடைக்கு வாங்க சூப்பரான இட்லி சுவையான இட்லி குஸ்பு இட்லி வாங்கம்மா வாங்க டேய் உங்க அம்மா எவ்வளவு ரூபா இட்லி கேட்டாங்க

எல்லாம் கடை வந்து நீங்க தானே சாப்பிடுவீங்க தாத்தா எங்களை விட்டு போக உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு கூட என் கையில நீர் போற வாங்கி குடிச்ச தாத்தா தாத்தா உங்களுக்கு சாக வேண்டிய வயசா இன்னும் நூறு வருஷம் இருந்துக்கலாமே தாத்தா தாத்தா